Senthuram T V நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பதிவில் என்ன பார்ப்போம் அப்படின்னா, நீங்கள் எப்படியும் காலையில் குளிச்சுட்டு பூஜை பண்ண போவீங்க. பூஜை அறையில் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் நாணயங்களை போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு சின்ன பவுல் மாதிரி எடுத்துக்கிட்டு அது ஒன் ருபி காயின் இல்லை அஞ்சு ரூபா காயின் எது கிடைக்குதோ அதை நிறைய ரொப்பி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தினம் என்ன பண்ணுறீங்க, தினமும் காலையில் வந்து நீங்கள் விளக்கேற்றும் போது ஒரு தட்டில் அந்த நாணயத்தை கொட்டிக்கிட்டு, நாம் ஆல்ரெடி உப்பு பரிகாரம் சொன்னோம் இல்லையா, ரெண்டு கையில் அள்ளி போட்டு திருப்பி அதுலேயே போடுறது அப்படின்னு. இது வந்து ஒரு கையில் அள்ளி போடுறதை விட ரெண்டு கையில் உப்பை வந்து நம்ம ஒரு கையில் தான் சொல்லியிருப்போம். இதை வந்து ரெண்டு கையிலையும் அந்த நாணயத்தை அள்ளி திருப்பியும் தட்டிலேயே போடுறது. இப்படி ஐந்து முறை, தினமும் ஐந்து முறை அந்த சில்லறை நாணயங்களை உங்கள் கையில் எடுத்து திருப்பியும் அதில் போட்டு வைங்க. மறுபடியும் அந்த பவுல்லையே போட்டு வச்சிருங்க. இப்படி வந்து அள்ளி போடும்போது உங்களுடைய செல்வ நிலை வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம வீடியோஸ் இன்னும் நிறைய பார்க்கல. நீங்கள் நீங்கள் ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க எனக்கு வரல வரலன்னு சொல்கிறாங்க. அதனால நீங்கள் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இதுக்கு முன்னாடி போனதும் இனிமே வரக்கூடியதை கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே நேயர்களே, நன்றி, வணக்கம்.